அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ பதிவில் கடகத்தில் யார் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சு ரெடியாகி கிளம்பி 5:45க்கு பஸ்ஸை பிடிச்சி இன்னைக்கு வாழப்பாடி கருத்தரங்கத்துலேயும் போய் பேசிட்டு அங்கேருந்து சேலம் போய், சேலத்துலேருந்து ஈரோடில் போய், ஈரோட்லேயுமே நம்ம ஸ்ரீராம் சார் தென்னிந்திய ஜோதிட சங்கத்தினுடைய சபையிலையும் இன்னைக்கு பேசிட்டு அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி அடித்து பிடிச்சி என் அலுவலகத்துக்கு வரும்போது மணி 9 வந்து அப்படியே ரெடியாகி இந்த வீடியோ பேசுகிறேன். கடக லக்னத்தில் கடக லக்னம் கடகராசி ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு அமைப்பு. சரி, கடகத்தில் யார் இருக்கலாம்? வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபாய் கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க 1010 ரூபாய் கட்டணமும் நம்ம வந்து நிர்ணயம் செஞ்சுருக்கோம். இந்த கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமாக நான் அப்படி தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஓகே, விருப்பம் இருக்கிறவங்க கீழே தெரிகிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்பில் கடகம் இது ஒரு நீர் வீடு. சந்திரன் இதற்கு அதிபதி. குரு பகவான் இதில் உச்சமடைவார், செவ்வாய் பகவான் இதில் நீச்சமடைவார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த கடகம் அப்படின்னாவே சந்திரன். இந்த கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே ஒரு நிலையான மைண்ட் செட் இருக்காது. நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படிம்பாங்க. திருப்பி போய் நீங்கள் கேட்கும்போது ஓப்பா அப்படி சொன்னால் நான் மறந்து போச்சு, மறந்துட்டையா அப்படிம்பாங்க. காரணம், சந்திரனுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ராசி இயங்கும், அந்த லக்னம் இயங்கும். சரி, இந்த கடக லக்னத்தினுடைய அதிபதி சந்திரன். எல்லா லக்னத்துக்கும் அந்த லக்னத்தினுடைய அதிபதி அதே வீட்டில் ஆட்சி அடைவார். இதற்கும் சந்திரன் விதிவிலக்கில், அவரும் இதே வீட்டில் ஆட்சி. சரி, அப்போ இந்த கடக லக்னத்துல முதல்ல சந்திரன் இருந்தால் என்ன பலன் சொல்லி பார்த்தோம்னா, கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரனே அதே வீட்டில் ஆட்சி பலம் அடைவது மிக மிக சிறப்பு. தாயின் அன்பு கிடைக்கும், தினசரி வருமானம் கிடைக்கும், நல்ல செலவு பண்ணுவாங்க, மக்கள் பிரதிநிதி ஆவாங்க. சரிங்களா? மிகப்பெரிய நல்ல அரசு பதவிகள், சரிங்களா, இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். தாய் அன்பு ரொம்ப, அம்மான்னு சொன்னால் கண்ணில் தண்ணி வரும், தாய் மேலே ரொம்ப பற்றும் பாசமாகவும் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. உணவு, சந்திரன் தான் உணவு. வீட்டில் வந்து பால், மற்ற உணவு, அரிசி இதெல்லாமே நிறைய இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு எப்போவுமே எந்த சூழ்நிலையுமே பஞ்சம் வராது அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லலாம். சரி, அதன் பிறகு இந்த கடகத்தில் சூரியன் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம் சார். ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி வந்து லக்னத்தில் இருப்பது நல்லது. சரிங்களா? இந்த வீட்டில் ஒரு பகை கிடையாது, நட்பு நிலைமையில இருக்கும்போது நிச்சயமாக இங்கே நல்ல பலனை தருவார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சூரியன் லக்னத்தில், அதாவது இந்த கடகத்தில் சூரியன் இருக்கும்போது இவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அவ்வளோ அழகாக பேசுவாங்க, நேர்மையாக இருப்பாங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. சரிங்களா? வரவு செலவுல சூப்பராக இருப்பாங்க. அரச பதவிகளில் இவருக்கு ஆர்வம் உண்டு, ஈடுபாடு இருக்குது. அரசு வகை சன்மானமும் ஒரு ரூபாவாவது இவங்க சாப்பிட்ருப்பாங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கடகத்தில் சந்திரனை பார்த்துட்டோம், சூரியனை பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் புதன். கடகத்தில் புதன் இருக்கக்கூடாது சார். அந்த வீட்டில் ஒரு பகை. புதன் எல்லா வீட்லேயும் நட்பு, சமம், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இது மாதிரி இருந்தாலுமே கூட இந்த கடகத்தில் மட்டும் புதன் வந்து பகையடைய. புதனுக்கு ஒரே ஒரு வீடு தான் பகை, அது அந்த கடகம் தான். அங்கே இருக்கும்போது புதனின் காரகத்துவங்களும் இந்த லக்னத்தின் ஆதிபத்தியங்களும் இங்கே குறைவுபடும். சரிங்களா? இப்போ அப்ப கடகத்துல ஒருத்தருக்கு புதன் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பேச்சு சார்ந்த விஷயத்துல, அறிவு சார்ந்த விஷயத்துல, புத்திசாலித்தனம் சார்ந்த விஷயத்துல, டெக்னாலஜி சார்ந்த விஷயத்துல, ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி இல்லாமல் இன்னைக்கு உலகமே கிடையாது. இதுலலாம் இவங்களுக்கு கொஞ்சம் அதாவது இவங்களுடைய நாலேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி தாய் மாமனோட ஒத்து போக மாட்டாங்க. ஈவன் தாய் மாமன் பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் தாய் மாமனோட பிரச்சனை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது மாமனாரோட பிரச்சனை தான் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு காளிமனையில் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். இவங்களுக்கு இந்த அடி பிரச்சனை நிச்சயமா வாழ்க்கையில சந்திக்கிறாங்க கடகத்துல புதன் இருக்கிறவங்க எல்லாருமே. அதே மாதிரி இவங்க வந்து சின்ன வயசுல கொஞ்சம் லேட்டாக பேசியிருப்பாங்க. சரிங்களா? அல்லது இவங்களோட பேச்சு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நார்மல் மனிதர்கள் பேசுற மாதிரி இவங்க பேசியிருக்காது. கொஞ்சம் தடங்கி, அதாவது திக்கி திக்கி பேசுறது, கொஞ்சம் இதாக பேசுறது, இந்த மாதிரி. நான் சொல்றது சார் கடகத்துல புதன் மட்டும், வேற எந்த கிரகங்களும் சேர்க்கை பார்வையெல்லாம் கிடையாது. வெறும் கடகத்துல புதன் மட்டும் இருக்கிறவங்க. அப்போ இந்த அமைப்பில் இருக்கும்போது புதன் இந்த மாதிரி பலன்களை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். புதன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. மூணாவது கிரகம் பார்த்துட்டோம். புதனுக்கு அப்புறம் செவ்வாய் பார்க்கலாம். செவ்வாய் இந்த லக்னத்துக்கு அவர் ராஜயோகாதிபதி. இந்த வீட்டில் அவர் வந்து அமர்வது நீச்சம்னு எடுக்க வேண்டாம். அஞ்சாம் அதிபதிக்கும் 10ஆம் அதிபதிக்குமான கிரகம், ஐந்தாம் அதிபதி 10ஆம் அதிபதிக்கான கிரகம், ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கடகத்துல வந்து அமர்வது ஒரு வகையில நீச்சம்னாலுமே கூட அது ரொம்ப நல்ல பலன் தான். நல்லா புரிஞ்சுங்க. தாயாருக்கும் இவங்களுக்கும் தான் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். தாயாருக்கு ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொடுக்கும். அதாவது நிலபலம் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொடுத்து அதன் பிறகுதான் இந்த யோகத்தை இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக கொடுக்கும். இரத்த உறவுகள் இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்து ஒரு சூழ்நிலையில அவங்களை விட்டு விலகி வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கொடுத்துரும்.
சரி, 4 கிரகம் பார்த்துட்டோம். செவ்வாய்க்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தில் இந்த ராசியில் உச்சம் அடைவார். நல்லா தெரிஞ்சுங்க, 12 ராசியில் குரு எந்த வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். ஆனால் இந்த வீட்டில் இருக்கும்போது அமோகமான நல்ல பலன்களை தருவார். உச்சம் என்பது நம்ம எல்லாருமே பூமியில் இருக்கோம். இந்த பூமிக்கு மிக அருகாமையில் வரக்கூடிய அமைப்பை தான் நம்ம வந்து உச்சம்னு சொல்கிறோம். அப்போ அந்த உச்சத்தில் வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது குரு பகவானுடைய பெயர், புகழ், பாக்கியம், அவர் 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, அதனால் பெயர், புகழ், பாக்கியம், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், பாக்கியம் அந்த 9ஆம் பாவம் தான் ஆக்டிவேட் ஆகும் தவிர 6ஆம் பாவம் இங்கே ஆக்டிவேட் ஆகாது. கடகத்தில் குரு உச்சமடைஞ்சிருப்பது பணம் இருக்கும், கௌரவம் இருக்கும், மரியாதை இருக்கும், புகழ் இருக்கும், அந்தஸ்து இருக்கும், மற்ற பெரியவர்களை மதிக்கக்கூடிய தன்மை இருக்கும், அந்த சொல்லும் செயலும் ஒரே அமைப்பில் இருக்கும். சரிங்களா? ஆன்மீக விஷயத்துல நிறைய ஈடுபாடுகள் கொண்டு வச்சிருப்பாங்க. பணம் ஈஸியாக உங்களுக்கெல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? 5வது கிரகமான குரு பகவானை பார்த்துட்டோம். 6வது கிரகம் சொல்லக்கூடியது சுக்கிரனை பார்க்கலாம். சுக்கிரன் இந்த கடகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பகைத்தன்மை அடைவார். நிறைய பேருக்கு கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மேக்சிமம் திருமணம் ஆக மாட்டேங்குது. அப்படியே திருமணமாகனா அங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போயிட்டு தான் இருக்குது. மனைவியால் ஒரு செலவு இவங்களுக்கு. இந்த சுக்கிரன் மட்டும் கடகத்தில் இருக்கும்போது வேற எந்த கிரக தொடர்பு சேர்க்கை இல்லாமல் இருக்கும்போது சுக்கிர தசை நடக்கும்போது இவங்க வீடு கட்டுறாங்க, மனைவிக்கு நகை செய்கிறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் நம்ம குறை சொல்லவே முடியாது. ஆனால் மனைவியால் ஒரு தொந்தரவு கொடுத்துட்றாங்க. சரிங்களா? இந்த ஒரு சில பேர் வீட்டில் சொல்லுவாங்க பாருங்க, சார் என் ஒய்ஃபு சொதப்புற பார்ட்டி சார் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த சொதப்புற குணத்தை கொடுத்துருவாங்க இங்கே இருக்கிற சுக்கிரன். சரி, இன்னொரு விஷயம், தாம்பத்தியத்தில் ஈடுபாடு குறைச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் அங்கே பகையாக இருக்கும்போது அவருடைய தன்மைகள் இங்கே குறையும். வாகனத்துல ஏதாவது ஒரு வில்லங்கம் கொடுத்துருவார். சரி, அதே நேரத்தில் மனைவியால் நமக்கு ஒரு ஆதாயம் இல்லாத தன்மையும் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவி வேலைக்கு போச்சுன்னா கூட குறைந்த ஊதியத்தில் தான் போகும். அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து இங்கே கடகத்தில் சுக்கிரன் இருக்கும்போது இந்த பலனை தான் அவர் வந்து தர்றாரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பெண் பிள்ளைகளால் நிச்சயம் ஏதாவது ஒரு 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 பிரச்சனையை நம்ம சந்திக்கிற மாதிரி சூழ்நிலையும் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துட்றாரு. சரி, 6 பார்த்துட்டோம். இப்போ 7வது கிரகம் சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் பகை. அவர் என்ன சொந்த நட்சத்திரத்தில் இருந்தாலுமே கூட அந்த வீட்டில் முதல்ல பகை முதல்ல சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. மேலோட்டமாக பார்க்கும்போது அவர் எங்கே நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு தெரியாது. ஆனால் கடகத்தில் இருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் பார்க்குறோம் கடகத்தில் சனி பகை. அதுக்கப்புறம் நீங்கள் டெப்த்தாக உள்ளே போனீங்கன்னா புனர்பூசமா பூசமா ஆயிலியமான்னு பார்ப்போம். என்னதான் அங்கே பூசத்தில் இருந்தாலுமே கூட ஒரு பகைத்தன்மையாக தான் இருப்பார். சரிங்களா? மனைவி சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு வந்துடுவார்.
அதனால தான் கடக லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக சனி வரனால திருமண வாழ்க்கை அந்தளவு சரி இருக்கிறது இல்லை அப்படின்னு நமக்கு முன்னாடி வாழ்ந்த ஜோதிட மேதாவிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் எல்லாருக்கும் விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குன்னு இருக்க தானே செய்யும். மற்ற கிரகங்களுடைய தொடர்பு வரும்போது இங்கே எல்லாத்தையும் மாற்றிடும். அதனால என்ன சார் நீங்கள் கடகலக்கணத்துக்கு இப்படி சொல்றீங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். கடகலக்கணத்துக்கு இருக்கிற இயல்பான இது சனி இங்கே இருக்கக்கூடாது. நமக்கு சரியான வேலையால் அமையாது, வாடிக்கையாளர் குறைச்சிருக்கும். நல்லா கவனிங்க, கடக லக்கணத்தில் ஒருத்தருக்கு சனி இருந்து அவங்க அப்பா தொழில் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு, இவர் தொழில் பண்ண ஆரம்பித்தார், வாடிக்கையாளர் புறம் போச்சு, ஒன்றுமே வியாபாரமே இல்லை, பிஸ்னஸே இல்லை. அந்த அமைப்பில் இது வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையாட்களும் சரியாக அமைய மாட்டாங்க. ஏன்னா பொதுஜன தொடர்புக்கான கிரகம் வந்து சனி பகவான் தானே, வேலையாட்களும் அவர் தானே. அப்போ அது சார்ந்த ஒரு விஷயத்தில் அந்த பலன்கள்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் தான் போகுது. கடகத்தில் சனி இருப்பது நன்மை அல்ல, சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகத்தில் ராகு. ராகு இருப்பது நன்மை சார். தாயாருக்கும் ஜாதகருக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். தாயாரால் ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து யோகம் இதெல்லாம் இல்லாமல் போயிடும். நல்லா கவனிங்க, ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவர்களை வச்சு தான் பலன் சொல்லணும். இப்போ இந்த கடகத்தினுடைய அதிபதியான சந்திரன் அதே வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை, அவர் போய் 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்துல போய் உச்சம் அடைஞ்சாலும் பிரச்சனை. யோகத்தெல்லாம் கொடுப்பாரு, பாதகத்தையும் கொடுத்துருவார் இங்க இருக்கிற ராகு. ஏன்னா அவர் அந்த மேச ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த 5 வீட்டில் இருக்கிற ராகு யோகத்தை தருவார். நம்ம படிச்சிருக்கோமா, பார்த்துருக்கோமா, நம்ம வீடியோவிலே போட்டிருக்கோமா? அப்போ கடகத்தில் இருக்கும்போது அந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், ஆனால் அதனோட சேர்ந்து ஒரு பாதகத்தையும் சேர்த்து கொடுத்துரும். அப்போ கடகத்தில் ராகு இருக்கிறது 50க்கு 50 நன்மை அப்படின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் கடகத்தில் கேது. கடகத்தில் கேது இருக்கலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக கிரகம், எதுலையுமே நாட்டம் இல்லாத ஒரு தன்மை. இந்த பொது வாழ்க்கையில் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு எல்லாம் வெளியில சுத்திட்டு இருக்கிறாங்கல்ல அரசியல்வாதி, அரசு அதிகாரிகள், அவங்கெல்லாம் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ற நேரம் ரொம்ப கம்மி. அதனால கடகத்துல கேது இருக்கும்போது கட்டுக்கு உள்பட்டு நல்லா புரிஞ்சுங்க, ராகு கேது சூரிய சந்திரர்கள் வீட்டுல எங்க இருந்தாலும் யோகத்தை தர மாட்டாங்க. கேது மட்டும் எப்படி சார் இங்க இருந்தா யோகத்தை தருவார்னா தருவாரு. அதுக்கும் சந்திரனுடைய வலிமை, ராகு கேது பொறுத்த வரைக்கும் சந்திரனின் வலிமை. இப்ப உதாரணத்துக்கு இந்த கடகலக்கணம் பார்த்துருக்கோம், இந்த சந்திரன் போய் துலாத்துல உட்காந்துருக்கிறாருன்னு வைங்களேன், அவர் வந்து திக்பலம் அடைவார். திக்பலம் அடைகிறாரா, அப்போ இங்க இருக்கிற ராகுவோ கேதுவோ கண்டிப்பா நல்ல பலன் தான் செய்வார். அதே நேரத்துல தாயாருக்கு மன வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துருவார்.
நாலாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு 4 தானே கடகம். தாயாருக்கு ஒரு மன வாழ்க்கையில ஒரு பிரச்சனை கொடுத்துருவார், குழந்தைங்களால் ஒரு செலவை கொடுத்துருவார், குழந்தைங்களால் ஒரு விரக்தியும் கொடுத்துருவார். இந்த மாதிரி பலன்கள்லாம் கொடுத்துருவார். ஆனால் சந்திரன் வலிமையாக இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய ராகுக்கு இது கண்டிப்பாக ஓரளவுக்காவது நல்ல பலன் கண்டிப்பாக செய்யும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி நண்பர்களே, கடகத்தில் என்ன கிரகம் இருந்தால் எதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். மறுபடியும் சொல்கிறேன், கடகத்தில் சூரியன் இருக்கலாம், சந்திரன் இருக்கலாம், சரிங்களா? அதன் பிறகு செவ்வாய் பகவான் கூட இருக்கலாம், சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கலாம். சனி, சுக்கிரன், ராகு, கேது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவங்க வேற ஏதாவது ஒரு சிறப்பு விதியில் இருந்துடணும். அப்படி இருந்துச்சுன்னா நல்ல யோக பலன் என்றைக்கும் கடகத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த அழகான ஒரு வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வீடியோ பாருங்கள், முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் பயனடைங்க, நானும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.